அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு ஆராய்தல், kural எண் 797. ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒரு மனிதனுக்கு வருமானம் என்பது அறிவில்லாதவர்களுடைய நட்பை விலக்கி விடுவது. The income for a man is removing the fools from their friendship circle. இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய kural. ஆனால் எல்லாரும் அந்த பேதையாருங்கிற நிலையில போய் நிற்கக்கூடிய ஒரு kural. நம்மளை விட அறிவு அதிகமாக இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? இவன் ஒரு பேதைங்க, இவங்ககிட்ட போய் எதுக்கு அறிவு வச்சுக்கணும், என் நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மை விட சற்று அறிவு குறைந்தவராக நாம் கருதுவோரை என்ன நினைப்போம்? அவர் கூட போய் எதுக்குங்க அறிவு நட்பு வச்சுக்கிட்டு அவரை வந்து விலக்கி விடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். இந்த மாதிரி இது வந்து ஒரு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடு ஒப்பிடும் பொழுது இது உயர்ந்தது, இதோடு ஒப்பிடும் பொழுது அது உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரியை, ஒரு ஒப்புமையை இங்கே வந்து ஐயன் கொண்டு வந்து கொடுத்துருக்கார். பேதையார் கேண்மை, பேதையார் கூட நீ வந்து பேசக்கூடாதுன்னு சொல்ல, பேதையார்னா அறிவில்லாதவங்க அப்படி வச்சுக்கலாம். அறிவை சரியாக உபயோகப்படுத்தாதவர்கள், சரியாக கற்காதவர்கள், படிப்பறிவு பட்டறிவு என்று எதுவும் இல்லாதவர்கள், தங்களிடம் இறைவனும் இயற்கையும் அளித்த அறிவை மேம்பட செய்யாதவர்கள், அதை சரியாக உபயோகிக்காதவர்கள், இவங்க வந்து பேதையார். இந்த பேதையார் கூட நம்ம கேண்மை, கெழுதகமை கொண்ட ஒரு நட்பு. பேதையார்கிட்ட பல பேர் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும், சிரிக்க வேண்டியது இருக்கும், அதுவும் வேற வழியே இல்லை. அதுக்காக நம்ம மூஞ்சி தூக்கிட்டு போக முடியாது, பெரிய மண்டக்கருவம் பிடிச்சவன் நமக்கு பேர் வந்துடும். அதனால எல்லாத்துக்கிட்டையும் பார்க்கணும், சிரிக்கணும், நாலு வார்த்தை பேசணும், போகணும். ஆனால் அந்த பேதையார் கூட போய் நம்ம நெருங்கின நட்பு வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், கேண்மை வச்சுருந்தோம்னா நமக்கு எக்கச்சக்கமான இழப்பு ஏற்படும். என்ன விதமான இழப்பு ஏற்படும்? முதல்ல நேர இழப்பு ஏற்படும், நேர விரயம் ஏற்படும். அவங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒரு தரம் சொன்னால் புரியாது, பத்தரம் சொல்லி புரிய வைக்கணும், பத்தரம் சொன்னாலும் புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியல, எல்லாம் விழலுக்கு ஈத்த வார்த்தை நீராக போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வரும். அதனால் அவங்ககிட்ட நமக்கு நேர விரயம் ஏற்படாமல் இருக்கணும்னா பேதையார்கிட்ட இருக்கக்கூடிய நட்பை நம்ம விட்டு விலகி வந்துடணும். ரெண்டாவது, அவர்களால் நம்ம பொருள் இழக்க வேண்டியது இருக்கும். அவங்க எங்காவது எக்கச்சக்கமாக போய் மாட்டிக்குவாங்க, அவங்களுக்கு நம்ம ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம், அதுக்காக நம்மளுடைய சொத்து பத்துக்களை இழக்க வேண்டியது இருக்கும், அவங்களுக்காக நம்ம தண்டம் கட்ட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரியான சில பொருள் இழப்புகளும் பண இழப்புகளும் நாம் இழக்க வேண்டியது இருக்கும். அடுத்தது, இவங்க வந்து நம்மளையும் தெரியாமல் போய் சிக்கலில் மாட்டி வச்சிருவாங்க. வேணும்னே மாட்டி வைக்கிறது இல்லை, அறிவில்லா தன்மையினால போய் சிக்கலில் மாட்டி வச்சிருவாங்க.
ஏன்னா நீ தான் இந்த திருட்டு வேலை செஞ்சியா அப்படின்னா, நான் மட்டும் செய்யலைங்க, அவனும் சேர்ந்து தான் செஞ்சான், நம்மளை சேர்த்து கூப்பிட்டு காசு காட்டி கொடுத்துருவாங்க. அல்லது நம்ம இந்த வேலையை செய்யாமல் கூட இருக்கலாம், இருந்தாலும் அவன் தான் என்னை தூண்டி விட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம தான் நல்ல வழியாக போய் பணம் சம்பாதின்னு சொல்லியிருப்போம். அவன் என்ன நினைப்பான், அவன் பணம் சம்பாதிக்க சொன்னான்ல, போய் திருடிட்டு வரலான்னு போய் திருடிட்டு வருவான். கடைசியில் அவன் அந்த திருட்டுக்கு தூண்டி விட்டதான் நம்ம ஆயிடுவோம். அதனால் இந்த மாதிரி ஆளுகிட்ட போய் நம்ம நட்பு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த மாதிரி சிக்கல்லையும் போய் மாட்ட வேண்டியது இருக்கும். அடுத்து நண்பனை வைத்துத்தான் நாம் அறியப்படுவோம். பேதையார் கூட நம்ம நட்பாக வச்சிருக்கும் பொழுது இந்த உலகம் ஊரும் என்ன சொல்லும், அந்த முட்டா பயலினுடைய நண்பன் இவன், இவன் மட்டும் என்ன பெரிய அறிவாளியாக இருப்பான், இவனும் முட்டா பயதான் அப்படின்னு முடிவு செஞ்சு நமக்கு முறையாக இயற்கையாக வரக்கூடிய வாய்ப்புகள் கூட தவறிவிடும். இதையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் அந்த பேதையாரினுடைய கேண்மையை நீ விளக்கிரு, உரி விட்டுரு அப்படின்னு சொல்றாரு ஐயன். இப்படி விட்டுறதுனால என்ன ஆகுது, உனக்கு ஊதியம் வரும். ஊதியம்னா நேரடியாக பணம் வருங்கிறது மட்டும் பொருள் இல்லைங்க. பணமும் வரும், நற்பெயரும் வரும், பொருளும் வரும், புகழும் வரும், உன்னுடைய நேரமும் மிச்சமாகும். அதை நீ ஆக்கப்பூர்வமாக உபயோகப்படுத்தி நல்ல நேர மேலாண்மை செய்து நீ இன்னும் சிறப்பாக வரலாம். அதனால் இந்த தேவையில்லாத இலவச இணைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ், எக்ஸ்ட்ரா பேக்கேஜ், அந்த மாதிரி இந்த பேதையார்களை தூக்கி கொண்டு செல்லாதீர்கள். உங்களுக்கு முடிந்தால் அறிவுள்ளவர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் இந்த பேதையாரினுடைய நட்பையாவது விலக்கிவிட்டு நீங்கள் செல்லுங்கள். இதனால் ஏற்படும் இழப்பு உங்களுக்கு நேராது அப்படின்னு ஐயன் அருமையாக சொல்றார். நம்ம பல புராணங்களில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அறிவுள்ளவன் தான் அறிவுள்ளவங்களோட போய் சேருவான், அறிவற்றவனை விட்டு விலக்கி போயிடுவான். ராமன் வந்து ஒரு அரசன் தான், இளவரசன் தான், அவன் வந்து காட்டுக்கு போயிருக்கிறான். அங்கே பல விதமான மக்களை சந்திக்கிறான். அதுலேயுமே எல்லாமே அறிவுள்ளவங்களோட தான் சந்திக்கிறான். அனுமான் ஆகட்டும், சுக்ரீவன் ஆகட்டும், குகன் ஆகட்டும், விபீடணன் ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து அறிவுள்ளவர்கள், அறிவு சிறந்தவர்கள். இவங்க தான் வந்து ராமனுக்கு துணை இருக்காங்க. அதே முட்டா பசங்கள்லாம் அரக்கர்கள்லாம் வந்து ராமனை விட்டு விலக்கி போயிடுறாங்க. எல்லா அரக்கர்களும் முட்டா பசங்கள்ல, எல்லா முட்டா பசங்களும் அரக்கர்கள் இல்லை, முட்டா பசங்க அரக்கர்கள், அவங்க வந்து விலகி போயிடுறாங்க. அந்த மாதிரி நமக்கு நல்லவர்கள், அறிவுள்ளவர்களை நாம் சேர்த்து வைத்து கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் அதை விட்டு அறிவில்லாதவர்கள், தீய வழியில் செல்ல நினைப்பவர்கள், இந்த மாதிரி பேதையார் அவங்களை கூட சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நாசமாக போயிடும். அதனால் நல்லா பணம், புகழ், பெயர் எல்லாம் சம்பாதிக்கணும்னா நீ அறிவுள்ளவர்களுடன் நட்புக்குள், அறிவில்லாதவர்களுடைய நட்பை விலக்கிவிடு அப்படின்னு தான் வள்ளுவர் மிக அழகாக சொல்றார். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரியி விடல். நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் எதிராளி வழியை கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.